விஜய், காவேரி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. இருமா இருந்துட்டு கூட போ அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இல்ல இல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் வீட்டை நாங்க விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் வீட்டை யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்க விற்க தான் போறீங்க, அதை ஏன் காவேரி வாங்கக்கூடாது, நாங்களே அந்த வீட்டை வாங்கிக்கிறோம் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அதை கேட்டோடனே சாரதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், காவேரி வாங்கினா எனக்கு ரொம்ப ரொம்ப ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. பாட்டியும் சொல்றாங்க. ஆனா கங்காவுக்கு மட்டும் அப்படியே கடுப்பா இருக்கு. ஏன் இப்ப அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இல்ல கங்காவுக்கு கொஞ்சம் பண பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. ஆமா தாத்தா, எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனை தான். இப்ப பணம் இல்லாதனால தான் அவர் வந்து இப்போ வெளிநாட்டு போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அதுவும் என்னை தனியா விட்டுட்டு, அதனால எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு கங்கா சொல்றாங்க. அதே மாதிரி யமுனாவும் வந்துட்டு எனக்கும் பணம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. சரி அந்த வீட்டை என்ன ரேட்டுக்கு போதோ அந்த ரேட்டுக்கு நாங்களே பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறோம், அந்த வீடு எப்பவுமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. ஆனால் யமுனாக்கு மட்டும் அப்படியே கடுப்பாக இருக்குது, பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரிங்க நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அப்படியே கங்கா யமுனா எல்லாருமே இருக்காங்க. இருக்கும்போது அப்படியே கோவமாக வருது கங்காக்கு. ஆமாம் எதுக்கு காவேரி வீட்டை வாங்கணும்னு சொல்கிறா, அதெல்லாம் அவளுக்கு வீட்டை தர முடியாது, வேற யாருக்காவது நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு பணம் வேணும்னு சொன்ன, சரி முன்னாடி வீட்டை விற்க வேணாம்னு நினச்சோம், உனக்காக விற்கிறோன்னு சொன்னோம், பணம் கொடுக்குறாங்க, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன அவ்வளோ கெட்ட புத்தி இருக்குது, காவேரி வந்து இந்த இடத்த வாங்கக்கூடாதுன்னு சொல்கிற, அது அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடு, அது அவள் வாங்கினா உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சாரதா அப்படியே கோவமாக கத்துறாங்க. மா எங்கள் ரெண்டு பேர் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை நீ நினச்சனா இப்படி பேச மாட்டேன், நீ எப்பவுமே காவேரி பக்கம்தாம்மா பேசுவ அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கடி உங்கள் புத்தியே மாறி போச்சு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பாட்டி நீங்களும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அவள் வீட்டுக்கு அடிக்கடிக்கு அம்மா போகணும்னு நினைப்பாங்க, கூட நானும் போவேன், அப்போ அது நம்ம வீடுன்னு தோணுமா, அது காவேரி வீடுன்னு தோணும், எனக்கு கஷ்டமாக இருக்காதா, யாருக்கோ கொடுத்துட்டா அங்கே போக வேண்டிய வேலையே இருக்காது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. நல்லா தாண்டி பேசுகிற, ரொம்ப நல்லா தான் நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவள் ஹோம் ஸ்டே விட்டுருவாம்மா, அங்கெல்லாம் நம்ம அடிக்கடிக்கு போகலாம் முடியாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அவள் அப்படி பண்ணுறவ கிடையாது, வீடு பூட்டியே இருக்குன்னா அப்படி ஒரு ஐடியா கொடுத்தா. அவள் ஆரம்பத்திலே வீடை விற்க வேணான்னு தான் சொன்னான், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பணம் வேணும்னு சொன்னதுனால தான் அவள் சரின்னு சொன்னா. தேவையில்லாத எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, இதுக்கும் மேலே இதை பற்றி பேசுனீங்க என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டுறாங்க. அங்கே வந்து யமுனா கங்கா ரெண்டு பேருமே எழுந்து உள்ளே போகிறாங்க. பார்க்க அம்மா எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த காவேரிக்கு ஃபோன் பண்ணி நம்ம சொல்லிடலாண்டி இடத்த கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. காவேரி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுக்கா, என்னக்கா இப்போ தான் போனீங்க, போயிட்டீங்களா வீட்டுக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆ வந்துட்டோண்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு, அந்த வீட்டை நீ வாங்கிக்கிறேன்னு சொல்கிறல்ல, எங்களுக்கு அந்த வீடை உனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா நீ ஏன்க்கா இப்படி பேசிகிட்டு இருக்க? யாரோ ஒருத்தவங்க வாங்க போகிறாங்க, நம்ம வீட்டை நானே வாங்குறதுல உனக்கு என்னக்கா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாடி, யாரோ ஒருத்தவங்க வாங்கினா பரவாயில்ல, நம்ம அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். ஆனால் நீ வாங்கினா அம்மா வருவாங்க, பாட்டி வருவாங்க, நானும் வரணும். அப்பப்போ மனசில் ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும், காவேரி வீடு தான் காவேரி வீடு தான் சொல்லிட்டு. எதுக்கு தேவையில்லாத வேலை, யாரோ வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ ஏன்க்கா இப்படி பேசிகிட்டு இருக்க? அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த வீட்டை கட்டினாருக்கா. அந்த வீடை நீங்கள் விற்கணும்னு சொல்லும்போது என் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இப்போ அந்த இடத்த ஏதோ நான் வாங்குறது கடவுளோட செயல் தான், அதுக்கும் ஏன்க்கா நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி ஒரு மாதிரி வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க.